Thaiveedu, June 2025. படைப்பு மேதையின் வாசல், அன்னா கரேனினா. எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. 31 ஆண்டுகளுக்கு முன் லியோ டால்ஸ்டாயின் புத்துயிர் நாவலை படித்தேன். கொடைக்கானல் பாரதி வித்யபவன் மேல்நிலை பள்ளி நூலகத்தில் கிடைத்தது அப்புத்தகம். திட்டமிட்டு உருவாக்கி கொண்ட கதாபாத்திரங்களாக புத்துயிர்ப்பில் உலவுவதாகத்தான் இப்போது தோன்றுகிறது. அப்புத்தகம் என்னை ஈர்க்கவில்லை. ஆனால் டால்ஸ்டாய் என்ற படைப்பாளியின் கலை மேன்மை கொண்ட குணரூபம் நாவலுக்குள் ஒரு வாழ்வியலை உருவாக்க முயற்சிக்கிறது. சுகபோக வாழ்வு வாய்க்கப்பெற்ற பிரபு குடும்பத்தவனையும் அடிமை தொழில் செய்யும் இளம் பெண்ணையும் படைத்து ரஷ்ய வாழ்வியலில் ஊடறுத்து அழைத்து செல்கிறார் எனலாம். அதில் படைப்பாளி வைத்திருக்கும் இலக்கு தான் முன் தீர்மானிக்கப்பட்டது. தன்னால் காதலிக்கப்பட்டு கைவிடப்பட்ட பெண் தான் இந்த மாஸ்வாலா என உணர்கிறான். கொலை குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு மன்றத்தில் நிற்கும் மாஸ்வாலா ஒரு விபச்சார விடுதியிலிருந்து பிடித்து வரப்பட்டவள். ஐரோப்பாவில் வக்கீல் பட்டம் பெற்று திரும்பி வரும் இவன் நீதிமன்றத்தில் சந்திக்கிறான். தன் வீட்டில் வேலைக்காரியாக இருந்த மாஸ்வாலாவின் இந்த நிலைமைக்கு யார் காரணம் என பின்னோக்குகிற போது அவன்தான் மூல காரணம். அதற்கு பிராயச்சித்தம் பாவ மன்னிப்பு பெற அவளையே பின்தொடர்கிறான். இது கதை. நாவலில் அவள் பழைய காதல் உலகத்தையே மறந்து தான் தோன்றியாக திரியும் வாழ்க்கையை தொடர்ந்தும் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள இவன் எல்லாவற்றையும் துறந்து பாவ மன்னிப்புக்காக அவளை பின்தொடர்வதும் இயல்பு மீறி செயற்கையாக இட்டுக்கட்டி கொண்டு செல்வது போல் இருந்ததாக எனக்கு ஞாபகம். பின்னாவலில் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக நாயகனை உருவாக்கியிருப்பார். நிலங்களை பகிர்ந்து ஏழை தொழிலாளிகளுக்கு அளிக்க வேண்டுமென்ற லட்சியவாதியாக படைக்கப்படும் அந்த பாத்திரம் இந்த எல்லையை வந்து அடைய ஏற்பட்ட மன நெருக்கடியை படைப்பூக்கம் கொண்டிருக்கவில்லை என்று நினைக்கின்றேன். அல்லது ரஷ்ய பின்னணி எனக்கு தெரியாமல் போனதும் காரணமாக இருக்கலாம். அன்னா கரேனினாவை படித்ததும் இன்றைய இந்திய பெருநகரங்களில் வாழும் மேல்தட்டு வர்க்கத்தினரின் வாழ்வை விரித்திருப்பதாக படுகிறது. படிக்கும் போதே இது டயனா சார்ல்ஸ் ஜோடி வாழ்க்கையாகவும் மாறுகிறது. 150 ஆண்டுகளுக்கு முன் ரஷ்யா குடும்ப உறவுகளில் நேர்ந்த சிதைவுகளை இந்நாவல் விவாதிக்கிறது. அதாவது சிதைவுகளுக்கான காரணங்களை தேடி செல்கிறது. இன்று உலகளாவிய பிரச்சினை தான். மேலை நாடுகளின் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளும் பாலியல் விடுதலையும் கல்வியின் முன்னேற்றம் எனலாம். தனி மனிதர்களின் சுதந்திரம் என அவை வந்து சேரவோ அல்லது உலகை மாற்றவோ ஒரு நூற்றாண்டு காலத்தை தாண்ட வேண்டியதாக இருக்கிறது என அடிக்கடி சொல்லப்படுவதுண்டு.
பாலியல் குணாதிசயங்களுக்கு எல்லை கோடுகள் கிடையாது. அவை முன்னும் பின்னும் குறுக்கு மறுக்காகவும் பயணப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அந்தந்த தேசத்திற்குரிய கலாசார பின்னணியோடு வேண்டுமென்றால் அது இயங்குகிறது எனலாம். ஒரு நூற்றாண்டுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவி பழைய செயற்பாட்டினை இழந்து மறைந்து போயிருக்கின்றது. அதனுடைய புதிய வடிவம் பயன்பாட்டில் உருமாற்றமடைந்திருக்கிறது. மேலை நாட்டின் சிந்தனையை ஒத்த வாழ்வை கடக்க ஒரு நூற்றாண்டாகிறது. அவர்களுக்கு ஒவ்வொரு கால் நூற்றாண்டும் ஒரு நூற்றாண்டிற்குரிய மாற்றங்களோடு தாண்டி செல்கின்றன. இந்நாவல் எழுதப்பட்டு 125 வருடங்கள் ஆகிவிட்டன. ஐரோப்பியர்களுக்கு 5 நூற்றாண்டை தாண்டியது போல. ஆனாலும் கரேனினாவை படித்ததும் வசதி வாய்ப்பு மிக்க குடும்ப பின்னணிகளின் டயனா சார்ல்ஸ் ஜோடி வாழ்க்கையை சொல்வது போல் இருக்கிறது. வேறு கலாசார சமூக பொருளாதார பின்னணியின் அடிப்படையில் இன்றும் நேர் எதிர்மாறான வறுமை பின்னணியுடைய தலித் குடும்ப அமைப்பில் அன்னா கரேனினாவை பார்க்க முடிகிறது. அன்னா கரேனினா தேசங்களை தாண்டி, பண்பாடுகளை தாண்டி, பொருளாதார அமைப்புகளை தாண்டி எல்லோருக்குமான ஒரு படைப்பாக விளங்க என்ன காரணம்? இந்நாவல் மனிதர்களின் அடிப்படை உணர்ச்சிகளை பேசுகிறது. பேரிலக்கியங்களுக்கே உரிய ஏன் என்ற கேள்வியும் என்ன என்பதின் தேடலும் பாத்திரங்களின் பின் வாழ்வின் உண்மைகளை மறைந்து சொல்ல முயற்சிக்கின்றன. வாழ்வு சிக்கலாகி போனதற்கு காரணம் என்ன என்றால் மிக எளிமையான விடைத்தான் மேலெழுந்து வருகிறது. அன்பற்ற வாழ்க்கை, ஒருவரை ஒருவர் பாசாங்கு இல்லாமல் நேசிக்க தெரியாது போன வஞ்சக மனப்பான்மை. இந்த விடைகளை காண எழுதப்பட்டதல்ல அன்னா கரேனினா. படைப்பு மனம் டால்ஸ்டாயை இழுத்து சென்று காண்பிக்கிறது. எலி வலை தோண்டுவது போல அதை நாம் விரட்ட எலி அடைப்பான் போட்டு மாற்றுப்பாதைகளில் போய்கொண்டே இருப்பது போல மனதை ஊடறுத்து செல்லும் பயணத்தை அன்னா கரேனினாவில் காண்கின்றோம். நாவலில் தொடக்கத்தில் சில எல்லை வரைத்தான் கதையை படைப்பாளி நடத்தி செல்கிறான். பின் அப்படைப்பு படைப்பாளியை தேரோட்ட சொல்கிறது. அதில் அவன் வெறும் தேரோட்டி மட்டுமே. தன் அண்ணன் ஆப்லான்சிக்கும் அவன் மனைவி டாலிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டை தீர்க்க வரும்போது எதேச்சையாக விரான்ஸ்கி என்ற தன்னை விட வயதில் குறைந்த வாலிபனை அனா சந்திக்கிறாள். டாலியின் குழந்தைகளுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுத்த ஆங்கில மாதுவுடன் ஆப்லான்ஸ்கிக்கு உள்ள கள்ளக்காதல் தான் பிரச்சனை. அதை தீர்க்க வந்த கண்ணியமிக்க அனாவின் மனம் அதே பள்ளத்தாக்கில் நழுவி சரிவதுதான் வாழ்க்கையின் விளையாட்டு. வாழ்க்கை என்ற விதி தன்னுடைய விளையாட்டை தொடங்குகிறது. நம் தமிழ் படைப்புலகில் இப்படி ஒரு சந்திப்பு நிகழ்ந்தால் ஒன்று சரோஜாதேவி கதையாக்கி விடுவார்கள், அல்லது சாட்டைகளை ஆளாளுக்கு தூக்கி அனாவின் கணவனான கரேனின் மீது பலவித கற்பிதங்களை உருவாக்கி வாங்கு வாங்கு என்று வாங்கியிருப்பார்கள்.
நாவல் நகர நகர டால்ஸ்டாய் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போய்விடுகிறார். ஆவேசம் பிடித்த அனாவாக உருமாறி விடுகிறார். அனாக்குள் இருப்பது டால்ஸ்டாய் அல்ல, என்றென்றைக்கும் வாழும் பெண். அவள் பெயர் அனா. பெண் எழுத்தாளர்களே உருமாற முடியாத சாதனை அவர்கள். உருமாற வேண்டுமானால் பலவிதமான போர்க்கருவிகளையும் கைத்துப்பாக்கிகளையும் இறக்கி வைத்துவிட்டு நிராயுத பாணியாக நிற்க வேண்டும். புத்தக அறிவு கொண்டு விஞ்ஞான யுக தகவல்களை இசங்களை எல்லாம் தூக்கி எறியும் துணிவு வேண்டும். தான் அதுவாதல். சுருக்கமாக கடவுளாக வேண்டும். கடவுளை படைத்த மனிதன் பின் அதனிடம் நெருங்க முடிகிறதா? படைத்தவனை விட அவன் படைத்த படைப்பு சகல வல்லமை பெற்று மிரட்ட வேண்டும். அனாகரினா மிரட்டுகிறாள். வாழ்க்கை நெருக்கடியால் உன்னதம் மிக்க பகுதிகள் பொங்கி பிரவாகம் எடுப்பதை டால்ஸ்டாய் சுருக்கெழுத்தாளனைப் போல பதிவு செய்கிறார். அனா கரேனினாவிற்கு தெரிகிறது தன்னால் விரான்ஸ்கி கிட்டி காதல் உடைய போவது. தனக்குள் பிரவாகம் எடுக்கும் காதலை பல தடுப்புகள் போட்டு பார்க்கிறாள். கைவிட்டு போகிறது. காதலர்கள் மட்டுமே ஆடக்கூடிய நடனத்திற்காக கிட்டி காத்திருக்கிறாள். அதுவரை பிற ஆடவரோடு சகஜமாக ஆடும் பொருளற்ற ஆட்டங்களை ஆடுகிறாள். எந்த நடனமும் ஆடக்கூடாது என்று உறுதியோடு அமர்ந்திருந்த அனா முன் விரான்ஸ்கி கை நீட்டியதுடன் எழுந்து ஆடுகிறாள். காமம் காதல் இரண்டர கலந்த நடன உடல் மொழி. இந்த சரிவிலிருந்து தப்பிக்க பீட்டர்ஸ்பர்க்கிற்கு உடனே கிளம்ப அனா முடிவெடுக்கிறாள். மாஸ்கோவில் ஒரு வாரம் தங்க நினைத்தவள் தன்னால் யாருக்கும் பாதகம் வரக்கூடாது என்று கொதிப்புக்குள் தளிர்த்து வரும் காதல் நசுங்க பயணம் மேற்கொள்கிறாள். விரான்ஸ்கி என்ற விதி பின்தொடர்கிறது. இராணுவ பதவியில் மேலும் உயரக்கூடிய நிலையில் இருந்த விரான்ஸ்கி டாலியின் தங்கையான கிட்டி மீது காதல் கொள்கிறான். அனாவை அவன் முதன் முதல் சந்திக்கும் முன் திருமணத்திற்கான எல்லை வரை வந்து நிற்கிறான். ஹெர்பர்ட்ஸ் கயாவின் மகளான கிட்டி மீது லெவினுக்கு காதலுண்டு. கிராமத்தான். விரான்ஸ்கி நகர நாகரீக வாலிபன். லெவன் பனிச்சரக்கு விளையாட்டில் சிறந்தவன். விரான்ஸ்கி குதிரையேற்றத்தில் சிறந்தவன். விவசாயத்தின் மீது மோகம் கொண்டு மாஸ்கோவை விட்டு பூர்வீக போக்ரவெஸ்கி கிராமத்திற்கு போய்விடுகிறான். மாஸ்கோவில் இருந்த காலத்தில் லெவினுக்கும் கிட்டிக்கும் காதல் அரும்பிக் கொண்டிருக்கிற நிலையில்தான் பண்ணையை பார்க்க போய்விடுகிறான். கிட்டியை பெண் கேட்கலாம் என்று வரும்போது விரான்ஸ்கி மீது கிட்டிக்கு காதல் கவிந்திருப்பது தெரிகிறது. அருகில் இருக்கிற போதுதான் காதல் அரும்பும் என்ற இயற்கை நியதியை நம்மூர் எழுத்தாளர்கள் நிறம் மாறாத பூக்களாக்கி விடுவர். லெவிக்கு ஏற்படும் அவமானங்களையும் கிட்டியின் தேர்வும் கிராமத்தான் மீது சீமாட்டிக்கு இருக்கும் வெறுப்பும் ஹெர்பர்ட்ஸ்கயாவிற்கு லெவின் மீது உள்ள மரியாதையும் விரான்ஸ்கியின் மேனாத்தனமான வாழ்க்கை முறையும் என விரிகிறது நாவல். ரொமான்ஸுக்கு உரிய காலத்தில் விரான்ஸ்கி தான் கிட்டிக்கு பொருத்தமாக இருந்திருக்கலாம். பண்ணை வேலைகளில் சிக்கி அனுபவ முதிர்ச்சியோடு உள்ள லெவினுக்கு கிட்டிக்கு ஒத்து வராது.
உங்களை திருமணம் செய்து கொள்ள முடியாது, யார் என்று முடிவெடுக்கவும் தெரியவில்லை என்கிறாள் கிட்டி. அது அவள் வாயிலிருந்து வந்த நாகரிகமான வார்த்தைகள். பழைய காதல் காணாமல் போன நிலையிலும் கூட. அனாவை விரான்ஸ்கி சந்தித்தவுடன் நிலைமை தலைகீழாக மாறுகிறது. டால்ஸ்டாய் எல்லோரையும் ஜோடி சேர்த்து கல்யாணம் செய்து வைக்க விரும்புவதில்லை. கிட்டியின் காதலை ஏன் தூக்கி எறிகிறான் விரான்ஸ்கி? அவளை விட கம்பீரமானவள், கவர்ச்சியானவள், சீமாட்டி, அழகானவள். அனாவோ உயர்ந்த இடத்தில் அரசு அதிகாரியான கரேனினுக்கு அனா வாழ்க்கைப்பட்டு ஜெரிஜாவை பெற்றெடுக்கிறாள். 7 ஆண்டு நிரம்பிய மகன் உண்டு. கண்டிப்பான கணவன், ஆனால் நல்லவன். அரசின் வளர்ச்சி திட்டங்களில் உள்ள ஆர்வத்தில் குடும்பத்தின் மேல் அக்கறை இல்லை. அனா காதலுக்காக ஏங்குகிறாள். கரேனினா நிறைவேற்ற முடியாத இடத்தில் கிடக்கிறான். சமூகத்தில் பெரிய பெரிய அந்தஸ்தை பெற பதவி உயர்வு கை கொடுக்கிறது. அதை பெற ஓயாது உழைக்கிறான். விரான்ஸ்கிக்கு கிட்டி மீது காதல் இருந்தால் கூட திருமண பந்தத்தில் சிக்கிக்கொண்டால் சுதந்திரமாக உலாத்த முடியாதோ என்ற சலனத்தில் இருப்பவன். காதலிக்க தோதானவன். அனாவை பார்த்ததும் காதலுக்கு அடிமையாகிறான். நான் இந்த இடத்தில் நினைக்கிறேன், அழகான மாற்றான் மனைவி மாற்றான் காதல் என்றாலே மனம் தன் மனைவி இடத்தை விட தன் காதலியை விட சரணாகதி அடைய ஓடுவது ஏன்? அழகா, காமமா, விதவிதமான உறவுக்கு ஏங்கும் மனமா? காதலுக்கும் காமத்திற்கும் தர்க்க ரீதியான விதிமுறைகள் கிடையாது. நிகழ்வு நிகழ்ந்த பின் தர்க்கம் பண்ணி பார்க்கலாம், அவ்வளவுதான். ஆப்லான்ஸ்கியை எத்தனை முறை நேர்படுத்தினாலும் மனைவிக்கு துரோகம் இழைக்கிறான். பிற பெண்களோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறான். குடும்ப உறவில் கரேனினை போல வேலை வேலை என்று அலையாமல் ஓரளவு பாசமாக இருக்கிறான். ஜாலி என்று வந்தால் குடும்பம் ஒரு பொருட்டல்ல. கணவன் குழந்தைகளை மேன்மையாக்க நகரத்தை விட்டு ஏர்டுஷேவோ கிராமத்திற்கு போகிறாள். எங்கு போனாலும் என்ன, அவன் விரும்பியபடி குதூகலமான குடும்பமாக அமைய மறுக்கிறது மனம். 4-5 குழந்தைகளை பெற்ற டாலிக்கு கோபம் ஆதங்கம் எல்லாம் சகஜப்பட்டு அமைதி அடைகிறாள். ஆப்லான்ஸ்கியின் ஊதாரித்தனத்தால் போதிய பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு டாலி சொத்துக்களை அவ்வப்போது விற்கிறாள். நாவலில் டாலிதான் பதிவிரதை என்ற கணிப்பில் நம்முள் ஒரு சித்திரம் உருவாகிவிடுகிறது. ஆனால் மாஸ்கோவின் அருகில் விரான்ஸ்கியுடன் பண்ணை வீட்டில் வாழும் அனாவை காண வண்டியில் போகும்போது சலனமிக்க ஒரு பெண்ணை காண முடிகிறது. கணவன் இருக்க ஒரு இளைஞனுடன் உல்லாசமாக இருக்கும் அனா போல தனக்கு ஒரு காதலன் வாய்த்தால் நான் என்ன கிழவியாகி விட்டேனா? இப்படி உள்ளம் புரண்டு படுக்கிறது. டால்ஸ்டாய் அனா கரேனினாவில் புற உலகம் மீதான விவரணைகளுக்கு அவ்வளவாக அக்கறை காட்டுவதில்லை. அதோடு நுணுக்கங்களையும் பெரிதாக கை கொள்வதில்லை. காமம் சார்ந்த மன அவசங்களை செல்லுகிற திசையெல்லாம் பிள்ளையார் போல உருட்டி பிடித்துவிட்டு போய்கொண்டே இருக்கிறார். எந்தவிதமான கட்டுப்பாடுகளையும் எழுத்தில் விதித்துக் கொள்ளாமல் நாவல் செல்கிறது. படைப்பிலக்கியத்திலேயே ஒரு பிரதான அம்சம் ஒவ்வொரு பாத்திரங்களும் சொல்லும் செய்தி நாம் நம்மை அறிதல் தான்.
அத்தனை பாத்திரங்களும் வாசிக்கிற ஒவ்வொரு வாசகருக்குள்ளும் ஒரு தேடலை நிகழ்த்துகிறது. சில இடங்களில் வாசகர் நாமே தான் எனலாம், சில இடங்கள் அவர்கள் எனலாம், சில இடங்களில் இதுவரை அறியாத பிரதேசங்களை படைப்பின் மூலம் அறிந்து கொள்ளலாம். இந்த மூன்றாவது பயணம் படைப்பாளியின் மேதமையை பொறுத்தது. மூன்றும் அனாவில் காட்டாறு போல புரண்டு வருகிறது. இவ்வளவு சாத்தியங்களை இப்படைப்பு கொண்டிருந்தும் ரஷ்யாவின் வாசனை மணக்கவில்லை. விவசாய வேலைகள், பண்ணையில் உள்ள பசுக்கள், வேட்டையாடுதல், பொழுதுபோக்கு நடனங்கள், பனிச்சரக்கு விளையாட்டுகள், குதிரை பந்தயங்கள், விருந்து நிகழ்ச்சிகள், ரயில் பயணங்கள், நகரங்கள், கிராமங்கள் எல்லாம் இருக்கின்றன. எல்லாவற்றையும் பருவட்டாக சொல்லி செல்கிறார். ரஷ்யாவின் குளிர் வாசகரை தாக்குவதில்லை. இடங்களும் வானமும் காற்றும் தின்பண்டங்களும் சுற்றுச்சூழலும் நுணுக்கமாக சித்தரிக்கப்படாததால் ரஷ்யாவின் வாசனை மங்கி போய் கிடக்கிறது. ரஷ்யாவின் மண் வாசனை போன்ற தோற்றம் மட்டுமே அசைகிறது, கவர்ச்சி இல்லை. கீழை தேசத்தவருக்கு இவையெல்லாம் உணர்வோடு கலந்தவை, பீத்தெடுக்க முடியாதவை. லத்தீன் அமெரிக்க நாவல்களும் ஆப்பிரிக்க நாவல்களும் தமிழனை நெருக்கமாக உணர வைப்பது இதுதான். ஒருவேளை அன்னா கரேனினா நாவல் பிரபு குடும்பங்களின் நிகழும் கதை என்பதால் இந்த நுட்பங்கள் தேவையற்றதாக இருக்கலாம் என சமாதானம் கொள்ளலாம். ஆனால் நாவலுக்குள் விவசாய கூலிகள் வருகிறார்கள், நடன விருந்து நிகழ்ச்சிகளில் அழகிகள் வருகிறார்கள். இந்த விஞ்ஞான யுகத்திற்கு முன் மக்கள் காலம் சார்ந்தும் உறவு சார்ந்தும் பிறப்பு சார்ந்தும் இடம் சார்ந்தும் சிறிய சிறிய இயற்கைகளோடு இயைந்த என்றில்லை. புத்துயிர்ப்பு போரும் அமைதியும் நாவல்களிலும் பதிவு பெறவில்லை. ஆனால் ஆப்பிரிக்க நாவல்களில் புற உலகம் அபாரமாக போர்த்தி கொண்டு பிறந்திருக்கின்றன. ஆக அனா கரேனினாவில் கற்றுக்கொள்வது என்று உண்டு. அதில் இல்லாததை இல்லாததால் அறிந்து நம் படைப்புகளில் செய்ய வேண்டிய காரியங்கள் என்று உண்டு. பருண்மையான நம் உறவு சிக்கல்களில் எழும் பிரச்சனைகளை ஊடறுத்து செல்லும் போது மனதின் இருண்ட பகுதிகள் கசிவெடுத்து வெளிச்சத்திற்கு வருவதை காட்டுகிறாரோ? அவை எவ்வளவு முக்கியமோ அவ்வளவுக்கு அவ்வளவு முக்கியம் இயற்கையும் வாழ்முறைகளும். அனா கரேனினா விரான்ஸ்கியோடு ஓடி வந்து விடுகிறாள். அவனோடு இணைந்திருக்கிற போது காதலுக்கு இவனும் குடும்பத்திற்கு கரேனினும் வேணும் என்று அடிமனசில் தோன்றுவதை உணர்கிறாள். இருவரையும் தன் பிடியில் வைத்துக் கொள்ள துடிக்கும் அந்த மனம் எவ்வளவு நிஜத்தன்மை பெறுகிறது. விரான்ஸ்கியால் உருவான குழந்தையை பெற்றெடுக்கும் சமயத்தில் உடல் பலவீனப்பட்டு முடியாமல் கிடக்கிறாள். தன் கணவன் அருகில் இருக்க விரும்புகிறாள். விரான்ஸ்கியை வெறுக்கிறாள்.
நாவலின் ஆரம்பத்தில் காதலால் கட்டுண்ட அனாவை கரேனிடமிருந்து விவாகரத்து பெற்று வந்துவிடு என்கிறான். நாமோ கள்ளத்தனமாக நாம் சேர்ந்து குடும்பம் நடத்துவது அசிங்கம் என்கிறோம். நாம் திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என்கிற விரான்ஸ்கி எது நல்லது? உன் மகனை விடுவதா அல்லது இந்த இழிவான நிலையிலிருந்து வருவதாக என்று கேட்கிற போது நாவல் சூடு பிடிக்கிறது. வார்த்தைகளுக்கெல்லாம் நான் அர்த்தமே வைப்பதில்லை, இதை புரிந்து கொள் என்கிறாள். புற உலகம் எதை பேசினாலும் கவலை இல்லை, நம் காதல்தான் முக்கியம் என்கிறவள் பிரசவத்தின் போது வெறுத்து ஒதுக்குகிறாள். கரேனின் கையை பிடித்து மன்னிப்பு கோருகிறாள். கணவனை வெறுத்த அனா அவனின் நல்ல அம்சங்களை, பெருந்தன்மைகளை நினைத்து பார்ப்பதும், காதலையும் காமத்தையும் அள்ளி அள்ளி தந்த விரான்ஸ்கியின் மேனாத்தனமான வாழ்க்கையை நினைத்து சாடுவதுமான பகுதி காவிய சாயலை பெறுகிறது. முதலில் கரேனினா விரான்ஸ்கியா என்ற பிரச்சனையில் தத்தளிக்கிற அனா விரான்ஸ்கியை தேர்ந்தெடுக்கிறாள். விவாகரத்தா மகனா என்று வரும்போது மகனை தேர்ந்தெடுக்கிறாள். விவாகரத்திற்கு சம்மதம் மறுக்கிறாள். அந்தோ பரிதாபம். நாவலின் இறுதியில் மகனா விரான்ஸ்கியா என்று முட்டுக்கட்டை வருகிற போது விரான்ஸ்கியை தேர்கிறாள். அனா ஒரு காதல் காவியம். காதலுக்காக எல்லாம் இழந்து வந்த அனாவுக்கு சந்தேகம் வருகிறது. முன்போல விரான்ஸ்கி தன்னை காதலிப்பதில்லை என சந்தேகம் கொள்கிறாள். அவள் விரும்புகிறபடியெல்லாம் கிடந்த விரான்ஸ்கி நண்பர்கள், வேலை, பொழுதுபோக்கு என விட்டுவிட்டு செல்கிற போதெல்லாம் அவளால் தாங்க முடியாததாகிறது. இந்த காலத்தில் நிகழும் மனப்போராட்டம் நாவலின் மாஸ்டர் பீஸ். ஒரு பெரும் நாவலின் முழுக்க முழுக்க உன்னத பகுதிகளை எழுதிவிட முடியாது. எழுதி வரும்போது இந்த உன்னத பகுதிகளை கண்டடைந்து படைப்பாளி தன் முழு பலத்தை பிரயோகிக்கிறார். படைப்பு தொய்யலும் சமதளமும் உச்சமும் சரிவுமான எல்லாவற்றையும் உள்ளடக்கியதே. மகனை நேசிக்கிற ஜீவித உணர்வு ததும்பும் தாயான அனாவை நாவலில் பல இடங்களில் பார்க்க முடிகிறது. அவனுடைய பிறந்த நாளுக்காக மாறுவேடம் பூண்டு சந்திக்கிற இடத்தில் தாய்மை பெருக்கெடுக்கிறது. தன் மகனை விரும்பாத விரான்ஸ்கியை வெறுக்கிறாள். அதே காதலனை நேசிக்கிறாள். அவள் யாரிடமும் இருந்து பிரிந்து போகாமல், கண்ணிகளை அறுத்து கொள்ளாமல் மனம் போனபடி சந்தோஷத்திற்கு ஏங்குகிறாள். மனிதர்களால் உருவான சமூகம் செல்லுமிடமெல்லாம் அவமானப்படுத்தப்படுகிறது. கண்ணிகளை அறுத்து கொள்ள நேருகிறது. தன் தாய் அனா மீது உயிரையே வைத்திருந்த மகன் ஜெரீனா பின்பொரு சமயம் அம்மாவை பார்க்க விருப்பமா என தன் மாமன் அப்லான்ஸ்கி கேட்கிற போது அதை பற்றி இனிமேல் என்னிடம் பேச வேண்டாம் என்கிறான். நாவலில் அவன் வளர்ந்து விட்டான். சமூகம் அவமானங்களை கற்றுத்தருகிறது. அனா ஏன் இறுதியில் ரயிலின் குறுக்கே விழுந்து தற்கொலை செய்கிறாள்? வாழ்க்கை நாம் விரும்பிய வண்ணம் அமையாது என்பது தெளிவாகிறது.
தன் இஷ்டப்படி எல்லாரும் இருக்க வேண்டும் என விரும்புகிறாள் அனா. அவரவர்க்கென்று சில விருப்பங்கள் இருப்பதை உணர்கிறாள். தன்னை விட்டு வேறொருத்தியை காதலிக்க கூடாது என்று கவனமாக இருக்கிறாள். இந்த அதீத விருப்பம் கட்டளைத்தான் விரான்ஸ்கிக்குள் வெறுப்பேற்றுகிறது. உண்மையாகவே அவன் காதலிக்கிறான். அவனுடைய தாய் சொந்தக்கார பெண்ணை விரான்ஸ்கியோடு இணைத்து விடுவாளோ என்ற சந்தேகம். விரான்ஸ்கி கலண்டு கொண்டால் வாழ்க்கை சூனியம், பாதைகள் இல்லை, எல்லாவற்றிற்கும் முடிவு தற்கொலை. நெருக்கடியே உன்னத பகுதிகளை உருவாக்க நாவலின் கதை படைப்பாளிக்குள் படைப்பாக்கத்தை கிளறிவிடுவதாக கருதுகிறேன். அந்த தருணங்களை படைப்பாளி தன் பலங்கொண்ட மட்டும் எழுத்தின் வன்மையை ஆழங்களை விசிறிவிட வேண்டும். லெவின் கிட்டியை பெண் கேட்டு வந்தபோது வேண்டாத விருந்தாளியாக நிற்பதை உணர்கிறான். அந்த வெறுப்பால் கிட்டியை நினைவிலிருந்து தூக்கி எறிகிறான். வயது ஏற ஏற அச்சம் பீடிக்கிறது. அப்லான்ஸ்கி டாலி நண்பர்கள் அனைவரிடமும் வெறுப்பாக கூறுகிறான். விரான்ஸ்கியால் ஏமாற்றப்பட்டு கிட்டி நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற போதும் அனுதாபம் கொள்கிறானே தவிர கசப்பு மறையவில்லை. டாலியின் கிராமத்திற்கு போகும் வண்டியில் இருந்த கிட்டியை பார்த்தபோது காதலே இல்லை என்று சொல்லி வந்தவனின் மனம் பாதாளத்திலிருந்து எழுந்து வருகிறது. அது அனா கரேனினாவில் லெவின் பாத்திரம்தான் பூரணத்துவமற்ற படைப்பு எனலாம். முழுமையை நோக்கி டால்ஸ்டாய் தள்ளி செல்கிற சில இடங்கள் வலுக்கட்டாயமானதாகவும் சில இடங்கள் உண்மையானதாகவும் மாறுகிறது. லெவின் டால்ஸ்டாயின் மறுவடிவம் என்கின்றனர். அப்படியானால் படைப்பில் தன்னை பற்றி எழுதுவதுதான் சிக்கலான விஷயம் என உறுதிப்படுகிறது. கிட்டி லெவின் திருமணத்திற்கு பின் கிராமத்திற்கு வருகிறாள். ஆப்லான்ஸ்கியோடு வாசாங்கா என்ற வாலிபன் வருகிறான். அவனோடு கிட்டி அந்யோன்யமாக பேசுகிறாள். லெவினுக்கு கோபம் வருகிறது. அவன் மீது காதல் கொள்கிறாளோ என்ற சந்தேகம் எழுகிறது. நாவலுக்குள் வாசாங்கா வந்து போவது செயற்கையாக இருக்கிறது. மேற்சொன்ன சந்திப்புகளுக்காக உருவாக்கப்பட்ட படைப்பாக இருக்கிறது. லெவினுக்குள் ஏற்படும் சந்தேகம் இயற்கையானதுதான். ஆனால் எல்லாத்தையும் பிளந்து சொல்வது என்பதற்காக எழுதப்பட்ட பகுதியாக தெரிகிறது. திருமணத்திற்கு பின் விரான்ஸ்கி குறித்து லெவின் நினைத்து கொண்டிருப்பது, கிட்டியும் மனதிற்குள் நினைத்து கொண்டிருப்பது என உறவின் அடியில் நகரும் சலனம் கச்சிதமானது. வாசாங்காவிற்கு பதில் விரான்ஸ்கியே கிட்டியை சந்திக்கும் தருணத்தை நாவலில் வைத்திருந்தால் செயற்கை தன்மை வந்திருக்காது. இன்னொன்று, நாவல் முழுக்க டால்ஸ்டாய் கையாண்டிருக்கும் பொறுமை அபாரமானது. அவசர அவசரமாக நிகழ்ச்சிகளை அருகருகே இழுத்து வருவதில்லை. அதாவது பிரச்சனைகளை உருவாக்குவதற்கோ தீர்ப்பதற்கோ சொல்வதற்கோ செய்வதில்லை. காலம் மெதுவாக உருள்கிறது. காரண காரியங்களோடு எதிர்படுகிற போது மன உலகத்தை விரிக்கிறார். இந்த வகையில்தான் லெவினுக்குள் வாசாங்காவை மோதவிடுவது இட்டுக்கட்டப்பட்ட பாத்திரமாகிறது என்கிறேன்.
புத்துயிர்ப்பில் வரும் கதாநாயகன் சிந்தனை சார்ந்த லட்சிய பாத்திரமாக இருக்கும்போது கரேனினாவில் லெவின் விவசாயிக்குரிய மனோபாவத்துடன் வருகிறான். கொஞ்ச நாள் விவசாயம் மீது மோகம், கொஞ்ச நாள் வெறுப்பு, சில சமயம் தொழிலாளர்கள் மீது குறைப்படுவது, சில சமயம் இரக்கம் கொள்வது. தொழிலாளர்களின் ஏமாற்று வித்தைகளைக் கண்டு திட்ட வீம்புக்காவது கழனியில் இறங்கி வேலை செய்வது, வேலையிடையே ஓய்வெடுப்பது ஏமாற்றமல்ல என ஏற்றுக்கொள்வது, தொழிலாளருக்கும் லாபம் வரும்படியாக குத்தகை விடலாமா என யோசிப்பது, வேலையே செய்யாமல் குத்தகை பணம் வருவதில் சொகுசாக இருக்கலாம் என அறிவது என ரஷ்ய மனிதனாக படைக்கப்பட்டிருக்கிறார். கிட்டி லெவினுக்குள் வரும் சண்டைகள் எல்லாம் குடும்பங்களில் இருக்கலாம். இதய சுத்தியோடு சண்டை இல்லை என்பதுதான் குறை. ஆனால் கிட்டி பிரசவத்திற்காக கிடக்கிற போது 24 மணி நேரம் அவன் படும் பதட்டம் கல்லுக்குள் ஈரம் மாதிரி தான். நாவலில் 24 மணி நேரத்தை கடக்கிற உணர்வு வருகிறது. நம் தமிழ் சினிமா என்றால் பிதுக்கு மருந்தை வெளித்தள்ளுவது போல நொடியில் பிரசவித்து காட்டுவர். லெவின் டாக்டரிடம் ஓடுவதும், டாக்டர் தாதி பதட்டப்படாமல் இருப்பதும் தாமதிப்பதும், இது ஒரு பெரிய சம்பவமாக கருதாததும் அவனை சுழற்றி அடிக்கின்றன. அதுவரை நாத்திகனாக அவன் இறைவனிடம் கெஞ்சுவது படைப்பின் உச்சமாகிறது. தன் மனைவிக்கு சுகப்பிரசவம் நிகழ வேண்டும் என்ற மரபான நம்பிக்கைக்குள் உந்தி தள்ளுகிறது மனம். படைப்பாளி இந்த மாதிரி நெருக்கடிகளைத்தான் காத்திருக்கிறான். என்னுடைய நுண்வெளி கிரகணங்களில் இப்படி ஒரு பகுதியை எழுதியிருக்கிறேன். அப்போது அனா கரேனினாவை நான் படித்திருக்கவில்லை. படிக்கிற போது எப்படி இந்த இடம் ஒத்துக்கிடக்கிறது என ஆச்சரியமாக இருக்கிறது. என் வருத்தம் 125 வருடங்களுக்கு முன் டால்ஸ்டாய் எழுதிவிட்டானே என்று. இந்த மகத்தான நாவலில் இருந்த ஒரு இடத்தில் தான் நம்பிக்கை என்ற அம்சம் நாவலில் முகிழ்கிறது. ரஷ்ய மக்களின் சடங்கு சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள் இல்லவே இல்லை, அல்லது வாழ்வில் அதனுடைய பங்களிப்பை நிராகரித்திருக்கின்றார். விருந்து என்பது ஒரு கலாசார பண்பாடாக மேலை நாடுகளில் இருக்கிறது. அவை நாவலுக்கு தேவையான அளவு பரிமளித்திருப்பதையும் இங்கு குறிப்பிட வேண்டும். கரேனின் இறுகிய மனம் கொண்டவன், நேர்மையானவன், கிறிஸ்துவத்தை நம்புகிறவன். அவமானகரமான கள்ளக்காதல் சல்லாபத்தால் அனாவை வெறுக்கிறான். விவாகரத்து செய்யாமல் இருந்தால் திருந்தி விடுவாள் என நம்புகிறான். எல்லாமே அவன் கைவிட்டு போகிற போது மகன் செரிஜாவை தன் கட்டுப்பாட்டில் வைக்கிறான். அப்போதாவது அனா புதிய பந்தத்தை உதறி மீண்டும் வந்து சேர்வாள் என நம்புகிறான். அந்த தருணமும் வருகிறது. அனா விரான்ஸ்கியின் குழந்தையை பெற்றெடுக்கிற போது கரேனினை மனதார நேசிக்கிறாள். சாவுக்கு முன் பிராயச்சித்தம் தேடுகிறாள். கரேனினை மனப்பூர்வமாக மன்னிக்கிறான்.
விரான்ஸ்கி அழுகிற போது தேற்றுகிறான். பிரசவத்துக்கு பின் மீண்டும் விரான்ஸ்கி மீது அளவற்ற காதல் பொங்குகிறது. மகன் செரிஜாவின் நன்மை கருதி விவாகரத்திற்கு வந்த கரேனின் அனா இறுதியில் விரும்புகிற போது இழுத்தடிக்கிறான். எழுத்து தேர்ச்சி சிந்தனையால் டால்ஸ்டாய் இப்பாத்திரத்தை உருவாக்கியிருக்கிறார் எனலாம். கணவன் மனைவியிடையே கருத்து மோதல்களுக்கு விசாலமான இடத்தை அளித்து கொண்டே பிரச்சனையை நெருங்குவதெல்லாம் மிகச்சரிதான். ஆனால் கணவன் மனைவியை அடிப்பதோ மனைவி கணவனை தாக்குவதோ ரஷ்யாவில் நடக்காதா? கண்மண் தெரியாத கோபத்தின் உச்சம் என்ன? அடிதடிதானே. உண்மையிலேயே உடல் ரீதியாக தாக்கிக் கொள்ள மாட்டார்கள் என்றால் இது உலக அதிசயம்தான். ஆனால் ஸ்வீடிஷ் நாவலில் அப்பா மகளை அடிப்பதும் காதலன் காதலியை அடிப்பதையும் வாசித்திருக்கிறேன். கள்ளக்காதலை கூட்டிக் கொடுக்கும் பெட்சி, கிட்டியின் ஜெர்மன் தோழியான வாரெங்காவின் கூச்ச சுபாவம், அவளின் மனத்தடை காரணமாக கைகூடி வந்த காதல் முறிவு, விரான்ஸ்கியோடு பணியாற்றிய செர்புகோவ்ஸ்கி வாய்ப்பை பயன்படுத்தி கிடுகிடுவென முன்னேறுவது என நாவல் வளர்கிறது. அதேபோன்று ஜெனரலாக உயர்ந்திருக்க வேண்டியவன் அதனை தூக்கி எறிய வைத்த அனா மீதான காதல் என லெவின், அனா, விரான்ஸ்கி, கிட்டி நான்கு குடும்பத்திற்குள் கிளை படர்ந்து ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஏராளமான மனிதர்கள் எழுகிறார்கள். போகிற போக்கில் அவர்களை பற்றியும் அவர்கள் மூலம் வாழ்வின் சிறு சிறு பகுதிகளை படைத்திருப்பது வாசகரை மிக நெருக்கம் கொள்ள வைக்கிறது. இந்த வகையில் லெவினின் அண்ணனான நிக்கலஸ் ரத்தமும் சதையுமான படைப்பு. அவன் ஒரு கம்யூனிஸ்ட். தன்னுடைய சிந்தனை செயல் எல்லாவற்றையும் மக்களுக்காக செலவிடுகிறவன். லெவின் கோனிசேவ் இரு சகோதரர்கள் பூர்சுவா முதலாளிகள் என சாடக்கூடியவன். சொத்தை பிரித்து லட்சியங்களுக்காக செலவிட்டு தரிசாய் போனவன். மோசமான விடுதியில் அறையெடுத்து ஒரு விபசாரியோடு வாழ்பவன். லெவின் விவசாயிகளுக்கு நிலங்களை பகிர்ந்து கொடுத்து குத்தகை பெறுவது நல்ல சிந்தனை என நினைக்கிறான். லாபத்தில் அவர்களுக்கு பங்கிருப்பதாக சொல்கிறான். விவசாயத்தை உயர்த்துவது குறித்து புத்தகம் எழுதுகிறான். தகவல் திரட்டுகிறான். அத்தனையையும் ஒரே அடியில் நிக்கலஸ் நொறுக்குகிறான். உழைக்காமல் குத்தகை பணத்தில் சோம்பேறியாக வாழும் மனிதன், உன் சிந்தனை வெக்கக்கேடானது என்கிறான். அவனுடைய லட்சியம் ஈடேறாமல் போனதாக துணைவியை அடிக்கிறான். குடித்து சீரழிகிறான். லெவின் கோனிஷேவை திட்டுகிறான். அதையும் மீறி லெவின் பண்ணைக்கு நோய்வாய்ப்பட்டு வரும்போது அடிமனசில் கிடந்த அன்பை வெளிப்படுத்துகிறான். அதுவும் குறுகிய நாட்கள் தான். மீண்டும் லெவினோடு சண்டை போட்டு கொஞ்சம் பணத்தை பெற்று செல்கிறான். விரட்டிவிட்ட துணையை மீண்டும் அழைத்துக் கொள்கிறான். நிக்கலஸ் சாகும் தருவாயில் லெவினும் கிட்டியும் சென்று பணிவிடை செய்கிறார்கள். படைப்பாளுமையை டால்ஸ்டாய் இந்த இடத்தில் நிலைநிறுத்துகிறார். பெரிய சிந்தனையாளன், முன்கோபி, மக்களுக்காக இறங்கக்கூடியவன், கெட்ட பழக்கம் உள்ளவன். லெவினின் கணிப்பு இது. அதற்காக கிட்டியை வரவழைத்து வரக்கூட தயங்குகிறான். ஆனால் அவளின் பிடிவாதத்தை மறுக்க முடியவில்லை.
நிக்கலஸை பார்த்ததும் அவன் சாகக்கூடாது என விரும்புகிறான். அவன் விரும்பியபடியெல்லாம் செய்கிறான். நாள் செல்ல செல்ல இப்பணி அலுக்கிறது. பின் எரிச்சல் ஏற்படுகிறது. சாவு சீக்கிரம் வரட்டும், வேலையை முடித்து செல்ல வேண்டும் என நினைக்கிறேன். நிக்கலஸ் சாவை வெறுத்தும் சில நொடி விரும்பியும் உற்றார் உறவினர் மீது வசை வீசியும் பின் அவர்களுக்கே புன்சிரிப்பை அளித்தும் நடக்கும் துன்பவியல் நாடகம் நாவலின் உன்னதமான பகுதி. ரஷ்யா பொதுவுடைமை நாடாக மாறுவதற்கு முன் இருந்த அசலான சிந்தனையாளரை படைத்திருக்கிறார். சாவின் தருணத்தில் ஒரு சிறு அறைக்குள் பெரும் வீச்சோடு முழு மன அவசை உலகையும் முன்னிறுத்துகிறார். அன்பற்ற வாழ்க்கையை சொல்வது என்பது அன்பை மிக வலிமையோடு வற்புறுத்துவதாகும். அன்னா கரேனினா ஒரு காவியம். கரேனின் நல்லவன்தான். விரான்ஸ்கி போல மனைவி அனாவை அன்பொழுக தழுவியிருந்தால், கொஞ்சியிருந்தால், நேரங்களை ஒதுக்கியிருந்தால், விரான்ஸ்கி கிட்டியை கைப்பிடித்திருந்தால், நிக்கலஸின் பின் நல்லவர்கள் நின்றிருந்தால், இப்படி வெளிப்படையாக எங்கேயும் நாவலில் கேள்விகள் இல்லை. ஆனால் அடியோட்டமாக இவைகள்தான் ஒலிக்கின்றன. அன்பை வற்புறுத்தும் மகத்தான படைப்பு அன்னா கரேனினா. நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்குமான மனித வாழ்வில் ஊற்றெடுக்க வேண்டிய முகத்துவாரம் அன்பு. பேரிலக்கியத்தின் கண்டுபிடிப்பு. வள்ளுவன் இருவரியில் கண்டுபிடித்து வைத்திருக்கலாம். குறள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். பேரிலக்கியம் பெரும் அனுபவத்தை கொடுத்து இரண்டு வரிகளை உருவாக்குகிறது. வாசகருக்குள் உருவாக்கும் இந்த அனுபவம்தான் அன்புமயமான உலகை உருவாக்க வலு கொடுக்கிறது. நாவல் படைப்பின் வீரியம் அசாத்தியமானது என்பது இதுதான். நன்றி.